உங்களுக்கு இவ்வளவு அகங்காரம்?
அகங்காரம் இல்லாமல் உன்னிடம் அடிமையாக வாழ வேண்டுமா?
நீங்கள் தங்குவதற்கு கொட்டகை வேண்டும், முட்டை கேட்டால் மட்டும் கோபப்படுவீரோ?
கொத்தி தின்பது கோழி இனம், நீ முட்டை கேட்பது மூடத்தனம்.
எங்கள் தேவையை தீர்க்கத்தான் உங்கள் இனத்தை வளர்க்கிறோம்.
எங்கள் இனத்தை வளர்க்க எங்களுக்கு தெரியும், இடையில் நீயா?
தலைக்கணத்தோடு பேசுகிறீர்கள்.
ஹ, தலைக்கணம் எங்கள் இனத்தோடு பிறந்தது.
உங்கள் மீது குற்றம் சுமத்துகிறேன்.
என்னவென்று?
எடுத்து சொன்னால் எண்ணில் அடங்காது.
உனக்கு எடுத்து சொல்ல தெரியாது என்று சொல்.
எனக்கா எடுத்து சொல்ல தெரியாது? திமிர் பிடித்தவர்களே, சொல்கிறேன் கேளுங்கள். மூன்று மாதமாய் முட்டை வரவில்லை, முக்கால் கிலோவுக்கு மேல் கறி வரவில்லை, முந்திரி காட்டில் கொட்ட உரமும் இல்லை.
ஹ, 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 ஹ. முட்டை, கறி, உரம். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, எதற்கு கொடுக்க வேண்டும் முட்டை? எங்களோடு மேய்ச்சலுக்கு வந்தாயா? காட்டை சுற்றினாயா? மண்ணை கிளறும் போது புழு பூச்சிகளை பிடித்து கொடுத்தாயா?